நம்மள சில பேர் சலாம் மெசேஜு, துவா மெசேஜு இதெல்லாம் அனுப்புகிறோம். அதை நம்ம எப்படி பார்க்கணுன்னு சொன்னால், அது ஒரு சாதாரண வாட்ஸ்அப் மெசேஜு அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடாது. மாறாக இது வந்து ஒரு heartful connection between individuals and Allah. அதாவது துவா அப்படிங்கிற பிரார்த்தனை வரிகள் இருக்குதே, அது வந்து இறைவனோட உரையாடக்கூடிய தருணங்கள். அதனால் நமக்கு நாமே துவா செய்ய இந்த வாட்ஸ்அப் மெசேஜுகள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஒருத்தர் நமக்கு இது போன்ற மெசேஜ் அனுப்புகிறாருன்னா அவர் வந்து நம்முடைய நலம் நாடக்கூடியவர், நமக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கக்கூடியவர் என்ற ஒரு ஆத்மார்த்தமான உள்ளத்தோட நாமளும் அவருக்காக துவா செய்யணும், நாமளும் அவருக்காக பிரார்த்தனை செய்யணும். மஸ்ஜிதில் ஒருத்தர் தொழுகைக்கு ரெகுலராக வர்றவர் ஒரு நாள் வரலன்னா, ஓ என்ன ஆச்சோ தெரியலையா, அவருக்கு உடம்பு சரியில்லையா, இல்லை வெளியூர் போயிருக்காரா அப்படின்னு விசாரிக்கிறோம் இல்லையா? அது போலவே நமக்கு வழக்கமாக மெசேஜ் அனுப்புகிறவங்க அனுப்பலைன்னு சொன்னால், ஒருவேளை அவருக்கு உடல்நலம் சரியில்லையா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு கூட அந்த அந்த மாதிரியான சமூக தொடர்புகளுக்கு கூட இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. குறிப்பாக வயசானவங்க தனிமையில் இருக்காங்க, அந்தமாரி சூழ்நிலைன்னா அவங்கள்ட்டேருந்து மெசேஜ் வர்றது ஒருவேளை வரலன்னா நம்ம உடனடியாக அவரை போய் பார்க்குறது. ஏன்னா அவர் ஒருவேளை உடல்நலம் இல்லாமல் இருந்தால் அதை சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் இருக்கலாம். இதோடைய ரொம்ப அதிகபட்சம் உச்சபட்சமான ஒரு நிலைமை என்னன்னு சொன்னால், சில இடங்களில் அதுமாரி கூட நடந்திருக்கு. அதாவது ஒரு வயதான மனிதர் இறந்து போய் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து தான் வெளியிலே தெரிஞ்சுது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான நிலைமையிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். எல்லோரும் நலமாக இருக்கணும், எல்லோரும் பிறருடைய நலம் நாடக்கூடியவர்களாக இருக்கணும். இப்போ ஒருத்தருக்காக நம்ம துவா செய்யும்போது அவருக்கு தெரியாத நிலைமையில் நம்ம அவருக்காக பிரார்த்தனை செய்தோம்னா நமக்கும் அந்த நன்மை கிடைக்கட்டும்னு சொல்லி மலக்குகள் துவா செய்கிறாங்க. அந்த நிலைமையை வந்து நாம் உருவாக்கி கொள்ளணும். மலக்குகளுடைய வானவர்களுடைய துவாவை பெறக்கூடியவர்களாக ஆகணும். இது எல்லாமே இந்த தொடர்புகள் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த தகவல்களை அனுப்பி கொள்வதில், அதற்கு பதில் சொல்வதில் நாம் ஒரு ஆத்மார்த்தமான தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக இறைவனிடமிருந்து நாம் நற்கூலியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.